அது எல்லாமே நான் இது வந்த முத மாசமே பாட்டாக பாடி இருக்கிறேன். ஆனால் நான் என்ன பாடணும்னா அதெல்லாம் மொத்தம் மறந்துருச்சு. எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. புரிஞ்சதா? அப்போ இது நம்ம இதை என்ன செய்ய முடியும்? அப்போ நம்மளை நம்பி அந்த குழந்தைங்க வருது. இப்போ இதில் நீங்கள் சொல்லுங்கம்மா, இப்போ நான் யாரை காப்பாத்துறது சொல்லுங்க? நம்ம அழுகுறாங்கன்னு சொல்லி அனுதாபப்பட்டு இவங்களை காப்பாத்துறதா, இல்லை இவங்க கர்மா வந்து அவங்க சன்னதிகளுக்கு பாய விடாம காப்பாத்துறதா? இப்போ நீங்க சொல்லுங்க.
சந்ததிகள் பாய விடாமல் காப்பாற்றுறது நல்லது.
சந்ததியை தான் காப்பாற்றணும்.
அதுக்கு இருக்கு, அதுக்கு கீழே வருது என் பிள்ளைகள் அதுன்னு இப்போ சந்ததிகள் வரணும்ல,
என்ன சொல்றேன்னா, இப்ப அந்த அம்மா அது இது மனித இயல்பு. நான் இவ்வளவு நாள் வாழ்க்கையை இழந்து நான் இப்படி இருக்கிறேன்னா அது ஓன் கர்மா.
என்ன செய்ய?
உன் கர்மாவை நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க, உன்னுடைய பெரிய பிள்ளை கர்மாவை நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்காக அது வந்து உன் விதத்துல பிறந்ததுக்காக அந்த குழந்தைகளும் சேர்ந்து சுமக்கணும்னு ஏதாவது இதுல நம்ம சாதகத்துல எழுதியா வச்சிருக்காங்க? அதெல்லாம் நம்ம வந்து வயசுல மூத்தவங்க நம்ம உணரணும். ஐயோ, எதுக்காக கஷ்டப்பட்டோமோ அவங்க கஷ்டப்படக்கூடாது. இந்த எண்ணம் ஃபர்ஸ்ட் நமக்குள்ள இருக்கணும். அது இருந்தாதான் வந்து நமக்கு வந்து அந்த குழந்தைங்க கூட நல்லா இருக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து நம்ம சிங்கிளாவே யோசிச்சுட்டு நாம வந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது எப்படி சரியா இருக்கும்? இப்போ நான் ஓப்பனாக என்ன சொல்லுவேன் தெரியுமா? நீ இளஞ்சிக்கே போக வேண்டாமா, நீங்க ஆசிரமத்தில் இருந்தோம், அவ்வளோதான். நீ அங்கே போய் உட்காந்துக்கிட்டு பாவம் எனக்கு இது செய்யலை, இவனுக்கு இது செய்யலை நீ சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல. இங்கே இரு. அப்படித்தான் நம்ம யோசிக்க வேண்டியது வரும். அந்த அம்மாவும் நமக்கு ஒரு பக்தர் தான், பிள்ளைகளும் பக்தர்கள் தான். இதில் எது முக்கியம்னு நமக்கு இருக்குல்ல, அதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? நீ வாழ்ந்து முடிஞ்சு போனவங்க, அந்த குழந்தைங்க வாழக்கூடிய குழந்தைங்க இல்லையா? இப்போ அவங்களுக்கு நீங்கள், இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் தான் பிறந்து வளர்ந்தீங்க, உங்கள் கர்மாவுக்காக இவ்வளோ கர்மாயப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அதே கர்மாயம் கஷ்டமும் அவங்க படணுமா?
அவங்களாவது ஒரு மாற்றி வாழ்றதுக்கு உண்டான தருணத்தை நம்ம உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு தாய்மைக்கு இருக்கணும்.
தாய்மைக்கு.
ஆமாம், இப்போ இந்த அம்மா சொல்லி வருத்தப்படுறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. எல்லாம் தூக்கி தூர போட்டாரு போடா, இதை விட எத்தனையோ கஷ்டத்தை நான் பார்த்துட்டு வந்துட்டேன். எப்படி இதை விட பெரிய பெரிய கஷ்டத்தெல்லாம் பார்த்து தாண்டா உங்களை வளர்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு தூக்கி தூர போடணும். புரியுதா? அந்த இடத்துல தான் இந்த அம்மா இருக்கணும். இதுக்கு முன்னாடி சின்ன குழந்தையா வச்சுக்கிட்டு நீ கஷ்டப்படும் போதெல்லாம் இல்லாத கஷ்டமா இப்ப இருந்துற போது
ஆமாம் சார்.
அந்த நிறைஞ்ச மனசோட அப்படி இருந்துருச்சுன்னு சொன்னாலே அதுக்கு வந்து உடல் நோய் பிணிங்கிறது டக்குன்னு குணமாயிரும். ஆமா, குணமாயிரும். அந்த எண்ணங்கள் நமக்குள்ள இந்த இரிட்டேட் இது இருக்க இருக்கத்தான் நம்மளுடைய உடல்நிலை வந்து சோர்வடைகிறது காரணம். ஆமா, புரியுதா? இப்போ திருப்பி திருப்பி நான் அந்த அம்மாவுக்கு நான் ஒன்று சொல்ல போனேன்னா, இப்போ இவ்வளோ வேதனையை வச்சுக்கிட்டு நீ போய் திருவாசகம் பாடுறதுல என்ன லாபம் நான் கேட்பேன் இல்லையா? திருவாசகத்தில் நம்ம எல்லாம் திறந்து தான் திருவாசகம் பாடணும்னு இருக்கு. அது படிச்சிருக்கிறேன், பாடுறேன். திருவாசகம் முடியலைன்னா கூட போய் படிக்க போறேன். ஆனால் உனக்குள்ள இவ்வளோ வேதனையை எப்படி வச்சுக்கிட்டு இருக்கிற? அதை கலைஞ்சிடணும்ல. அதை கலையாம நாம வந்து போய் சொல்ல போனால் அதெல்லாம் வந்து சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதனால வந்து சீர்திருத்தம் நீங்க தான் ஆகிக்கிறணும். அதுக்கப்புறம் தான் அவங்கள பத்தி நம்ம யோசிக்க முடியும்.